திருமா இருந்தா திமுக ஜெயிக்காது, உளவுத்துறை தந்த ரிப்போர்ட்டு. அந்த ரிப்போர்ட்ல என்னென்ன கருத்துக்கள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் சுருக்கமா சொல்றேன். இரண்டாவது, வெளுத்து வாங்கி அன்புமணி, விக்கித்து போன அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். இந்த ரெண்டு விஷயங்களை தான் விரிவா அந்த வீடியோவில் பார்க்க போறேங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா? நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறார். அதற்காக பல்வேறுபட்ட ஊர்களில் போய் பேசுறாரு, கொடி ஏத்துறாரு, பத்திரிகையாளர்களை அனுதினமும் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை சந்திக்கிறாரு. மாநாடு வெற்றி அடைய வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். இந்த மாநாடு பற்றி அனைத்து மக்களும் பேசணும், மதுவின் தீமையானது அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போகணும். அதனால மது தீமைக்கு எதிராக மாநாடு நடத்துவது ஒவ்வொரு மக்களுடைய கவனத்தையும் ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் பத்திரிகையாளர் சந்தித்து கருத்து தெரிவிச்சுக்கிட்டே வராரு. அது தப்பு கிடையாதுங்கோ. ஆனா அவரு ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக ஒவ்வொரு பத்திரிகையாளர் முன்பாகவும் சொல்லிக்கிட்டே வராரு. அதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல தவறா வந்து சேர்ந்திருக்கிறது. அதைத்தான் உளவுத்துறையானது ரிப்போர்ட்டா எடுத்து நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட கொடுத்துருக்குறாங்கோ. என்ன பேசுறாரு தெரியுதுங்களா? இந்த மாநாட்டுக்கு எந்த கட்சியில் இருந்தும் ஆட்கள் வரலாம், ஆனா பாமக பாஜகவில் இருந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்றார். பாஜக பற்றி அவர் தொடர்ச்சியாக விமர்சனம் வச்சுட்டே வர்றாரு, இல்லைன்னு சொல்லல. ஆனா பாமக தொடர்பாக சமீப காலமாக குறிப்பா மாநாடு போட போறேன் அப்படின்னு சொன்னதிலிருந்து பாமகவை சாதி கட்சியாக அடையாளப்படுத்தி கொண்டே வர்றார். அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சொல்லியாச்சு, அதே மாதிரி ராமதாஸ் அவர்களும் சொல்லியாச்சு. நாங்க வன்னிய சமூகத்துல பிறந்ததுனால நாங்க என்னையா தப்பு பண்ணோம்? திருமாவளவனுக்கு எதிராக அரசியல் பண்றோம் என்றாலே ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக அரசியல் பண்றது அர்த்தமா? திருமாவளவனுக்கு எதிராக ஒரு கூட்டணியை அணியை உருவாக்கினா அது திருமாவளவனுக்கு எதிராகத்தான் உருவாக்குறோமே கண்டி பட்டியலின சமூக மக்களுக்கு எதிராக உருவாக்கல. நாங்க பட்டியலின சமூக மக்களுக்கு எதிராகவும் இல்லை. இந்த சமூகத்துக்கு நாங்க என்ன தொண்டு செஞ்சிருக்கிறோம்? தமிழ் மக்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக களமிறங்கலையா? இல்லை இங்க இருக்கக்கூடிய பிசிலிருந்து பிரிக்கப்பட்ட நூத்தி பதினஞ்சு சமூகங்களுக்கு எம்பிசி என்ற சான்றிதழை வாங்கி தரலையா? அதோட போச்சுன்னா பட்டியலின மக்களே வந்து அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு வாங்கி தரலையா? இல்லை இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வாங்கி தரலையா? அகில இந்திய அளவில் வந்து உயர்கல்வியில வந்து பொது ஒதுக்கீட்டிலும் சரி, ஓபிசி ஒதுக்கீட்டிலும் சரி, எஸ்சி ஒதுக்கீட்டிலும் சரி தனி ஒதுக்கீடு வேண்டும் என்று போராடலையா? இல்லை மதுக்கடைகளுக்கு எதிராக போராடி இந்திய அளவில் தொண்ணூறாயிரம் கடைகளை மூடலையா? தமிழகத்தில் மூவாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கடைகளை மூடலையா? இன்னைக்கு தமிழ் மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிக்கலையா? பொது பிரச்சனையாக இருக்கக்கூடிய பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக நிக்கலையா? இல்ல கூடங்குளத்துக்கு எதிராக நிக்கலையா? இல்ல எட்டு வழி சாலைக்கு எதிராக நிக்கலையா? எதுக்கு எதிராக நிக்கல? மீனவர்களுக்கு ஆதரவா நிக்கலையா? ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக நிக்கலையா? எதற்கு எதிராக நாங்க நிக்கல? நாங்க எப்படி சாதி கட்சியா இருக்க முடியும்? திருமாவளவனுடைய அரசியலுக்கு எதிராக நாங்க அரசியல் செய்தா அது பட்டியலின சமூக மக்களுக்கு எதிராக செய்வது அர்த்தமா?
அப்படி பட்டியலின மக்களுக்கு எதிராக செய்வதாக நீங்க நினைச்சுக்கிட்டு பாமகவை சாதி கட்சி என்று சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பல முறை வந்து திருமாவளவன் அவர்களுக்கு விளக்கம் அளித்து விட்டார்கள். பட்டியலின மக்களுக்கு எதிராக நாங்கள் இருந்தா எங்களுடைய பொதுச் செயலாளர் பட்டியலினத்தை சார்ந்தவர். நாங்க முதல் முதலாக அதிகாரம் பெற்ற பிறகு தலித் ஏழுமலைக்கு தான் வந்து அமைச்சர் பதவியே கொடுத்தோம். இன்னைக்கும் நாங்க ஆட்சி கட்டிலுக்கு வருவதா இருந்தா பட்டியலின மக்களுக்கு தான் முதலமைச்சர் பதவி கொடுப்போம்னு சொல்லுகின்ற போது நாங்க என்ன சாதி கட்சியா அப்படின்னு பாமக வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கின்ற கேள்வியானது இன்னைக்கு பொதுத்தளத்துக்கு போயிருக்கிறது. இப்ப பாமகவுக்கு அழைப்பில்லை, பாஜகவுக்கு அழைப்பில்லை அப்படின்னு சொன்ன உடனே கருணாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று போராடினாரு, கோர்ட்டுக்கு போனாரு. ஆனா பாமகவை ஜாதி கட்சின்னு சொல்றாருங்க அண்ணன் தொல் திருமாவளவன் அப்படின்னு சொன்ன பிறகு உடனே கருணாஸ் அவர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? அப்போ திருமாவளவன் நடத்துற கட்சி என்ன ஜாதி கட்சி இல்லையா? இத்தனை ஆண்டு காலம் திருமாவளவன் அவர்கள் வந்து எந்த சாதிக்காக அரசியல் பண்ணாரு? அது சாதி கட்சி கிடையாதா? அவங்க சமூகத்துக்காக அவர் போராடினா அது சமூக நீதி கட்சி, எங்க சமூகத்துக்காக நாங்க போராடினா நாங்க சாதி கட்சியா? என்ன அர்த்தம்? முதல்ல அவரு தமிழ் மக்களுக்காக மட்டும்தான் நிக்கிறேன்னு சொல்ல சொல்லு, சாதி என்ற எண்ணத்தை அவர் உட சொல்லு. பாமக நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக மதுவுக்கு எதிராக போராடுகிறது, அது சாதி கட்சியா அப்படின்னு வந்து கருணாஸ் அவர்கள் கேட்கிறார். எச் ராஜா அவர்கள்ட்ட போகின்ற போது கூட முதல் வார்த்தை தான் கேட்டார், திருமாவளவன் அவர்கள் என்ன கட்சி வச்சு நடத்துறாரு, அது என்ன சாதி கட்சி கிடையாதா அப்படின்னு அவரும் கேள்வி கேட்கிறார். ஏன் சாதியை பற்றி வெளிப்படையாக பேசாத சீமான் கூட பாமக இல்லாம ஒரு மது ஒழிப்பு மாநாடா, பாமக சாதி கட்சியா அப்படி சுருக்கிட முடியுமா? அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் மது ஒழிப்புல பங்களிப்பு இல்லைன்னு வச்சுங்களேன், அது அரசியல் மாநாடு தான், திமுகவை மிரட்டுற மாதிரி தான். நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு இல்லை என்றால் எப்படி நாங்கள் போகிறது? அதனால பாமகவை சாதி கட்சியாக பேசக்கூடாது அப்படின்னு எல்லாருமே எதிர்குரல் எழுப்புறாங்க. ஏன் தேமுதிகவுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட சொல்றாங்களே, பாமக சாதி கட்சினா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வச்சு நடத்துகிற கட்சி என்ன கட்சி? பாமக சாதி கட்சிங்களாங்க, மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வரக்கூடாதுங்க அப்படின்னு எல் முருகன்ஜி கிட்ட கேட்கின்ற போது அவர் என்ன சொல்றாரு? அப்போ அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வச்சு நடத்துகிற கட்சி என்ன கட்சி? ஒரு சமூகத்துக்கான கட்சி தானே. அவர் என்ன ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான தலைவரா? ஒரு சமூகத்துக்கான தலைவர் வேணா சொல்லலாம், இல்லையா ஒரு சமூகத்தில் இருக்கிற தலைவர் வேணா சொல்லலாம். ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் அவர் தலைவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலின மக்களில் வந்து எழுபத்தாறு பிரிவுகள் இருக்குது, அத்தனை பிரிவுக்கும் அவர் அவர் வந்து தலைவரா அப்படின்னு எல் முருகன்ஜி கேட்கிறார். அதே மாதிரி பாஜக இருக்கக்கூடிய வேலூர் இப்ராஹிம் அவர் கேட்கிறாரு, பாமக வந்து சாதி கட்சினா அப்போ திருமாவளவன் அவர்கள் நடத்துகின்ற கட்சி என்ன கட்சி? சாதி கட்சி தானே. அதாவது பாமகவுக்கும் விசிகாவுக்கும் அரசியல் எதிர்நிலைப்பாடு கொண்டிருக்கின்ற காரணத்தினால பாமகவை இந்த மாநாட்டுக்கு கூப்பிடக்கூடாது. அதுலேயும் மது ஒழிப்புல முன்னணியில் இருக்கக்கூடிய கட்சி பாமக. அவங்க மட்டும் மாநாட்டுக்கு வந்தாங்கன்னா ஒட்டுமொத்த கிரெடிட்டும் அவங்க எடுத்துக்குவாங்க. அதனால அந்த ரெண்டு காரணங்களால விசிகா பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு சாதி அடையாளம் கொடுத்துச்சு. இப்போ பல்வேறுபட்ட அமைப்புகளும் பல்வேறுபட்ட கட்சிகளும் விசிகா என்ன கட்சி, பாமக சாதி கட்சினா அப்படின்னு வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப தேவையில்லாம வார்த்தையை விட்டது இன்னைக்கு அரசியல் களத்துல எப்படி பார்க்கப்படுது தெரியுமா? எஸ்சி நான் எஸ்சி இந்த ரெண்டு பிரிவை மக்களிடையே உருவாக்கி விட்டது. இப்போ திமுக என்ன நினைக்கும்? திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சியிலும் பங்கு கேட்கிறாரு, அதிமுகவும் மாநாட்டுக்கு அழைக்கிறாரு. அவருடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியலையே. பாமகவை நாங்களே விமர்சிக்க மாட்டோம், ஆனால் இன்னைக்கு சாதி கட்சி என்று சொல்லிவிட்டு ஒரு சமுதாயத்தை இழிவு பண்ணுற மாதிரி அவங்க நினச்சிட்டாங்கன்னா, ஏன் திருமாவளவன் அவர்கள் எங்களை சாதி கட்சின்னு சொன்னார், அதோட சாதி வெறியர்கள் என்று அடையாளப்படுத்தினார், அன்றைக்கெல்லாம் கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களே கேட்பாங்க இல்லையா? ரெண்டாவது, இதே சாதி கட்சி பாமக என்று சொல்லிவிட்டு வட மாவட்டங்களில் போயிட்டு திருமாவளவன் அவர்களை வச்சுக்கின்னு வாக்கு கேட்க முடியுமா? ஏற்கனவே பல தேர்தலில் வந்து திருமாவளவன் அவர்களுடைய போஸ்டர் இல்லாமல் அவருடைய பிரச்சாரம் இல்லாமல் திமுக தேர்தலை சந்தித்திருக்கு. நாடாளுமன்ற தேர்தலிருந்து தான் கொஞ்சம் விசிகா வந்தாலும் வாக்கு விழும், சாதி அடையாளங்கள் ஒழிக்கப்பட்டு எல்லோருக்குமானவராக அடையாளப்படுகின்றார். அதனால அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை கூட்டு போய் பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு திமுக முனைப்பு காட்டி, ஏம்பா கீழ்மட்டத்திலேயாவது அவரை கூப்பிட்டு பிரச்சாரத்துக்கு வச்சுங்கப்பா, தலைவருடன் வரலனா கூட பரவாயில்ல அப்படின்னு இப்பதான் பிரச்சாரத்துக்கே கூப்பிடுறாங்க. அதற்குள்ளாக தென் மாவட்டங்கள்ல இருந்து மேற்கு மாவட்டங்கள்ல இருந்து கிழக்கு மாவட்டங்கள் வரைக்கும் வட மாவட்டங்கள் வரைக்கும் பாமக சாதி கட்சி மது ஒழிப்பு மாநாட்டுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னது எஸ்சி நான் எஸ்சி என்று ஒரு பிரிவினையை உருவாக்கி இருக்கிறது. ஆடா திருமாவளவன் அவர்கள் தேவையில்லாம கொளுத்தி போட்டாரப்பா, ஓபிசிகளை வெறுக்கிறாரா என்ன அப்படின்ற கருத்தியலானது இன்னைக்கு உலாகுறது. இதை தான் உளவுத்துறையானது ரிப்போர்ட்டா எடுத்து கொடுத்திருக்கிறது. ஓபிசிகளை உசி போட்டார் போல இருக்குது பாமக விமர்சனம் பண்ணி. அதனால தேவையில்லாம விசிகாவை நீங்க இணைச்சிங்கன்னா கண்டிப்பா திமுக வெற்றி பெறாது. அது மட்டும் இல்ல, மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பிறகு விசிகா தொண்டர்களுக்கும் அதே மாதிரி திமுக தொண்டர்களுக்கும் இடையில மனக்கசப்பு வந்து விட்டது. ஒரு கெமிஸ்ட்ரி அவங்க கிட்ட இல்லாம போச்சு. அதனால இப்படியே தொடர்ந்ததுன்னு வச்சுங்களேன், விசிகாவுடைய விமர்சனமும் மது ஒழிப்பு தொடர்பாக அவர் தெரிவிக்கின்ற கருத்தும் பாமக மீது வைக்கின்ற விமர்சனமும் கண்டிப்பா அரசியல் களத்துல பெருசா எதிரொலிக்கும். நீங்க அதற்கு பிறகும் விசிகாவுடன் கூட்டணி வச்சீங்கன்னா நிச்சயமாக வன்னியர்களுடைய வாக்கு இல்ல ஓபிசியுடைய வாக்கு விழுவது சந்தேகம். ரெண்டாவது, திமுக தொண்டர்களும் விசிக தொண்டர்களும் கடந்த காலத்துல நெருக்கமா இருந்த மாதிரி இப்ப வேலை செய்வாங்களா சந்தேகம். அதனால தயவு செய்து மாநாடு நடத்துவது தப்பு கிடையாது. ஆனா அடுத்த கட்சியை விமர்சிக்கின்ற போது ஜாக்கிரதையா விமர்சிக்கணும். ரெண்டாவது, அரசியல பங்கு கேட்பது அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் இருக்கணும். ஆனா அதற்கான கருத்தியலை இப்ப உருவாக்க கூடாது. இப்ப தொண்டர்கள் கடுப்பேற்றாங்களா இல்லையா? இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் திருமாவளவன் அவர்களுக்கு பதில் சொல்ல மாட்டோம் போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்படைகிறாங்களா இல்லையா? அதனால விசிகா திமுக இடையில இணக்கமான உறவு கிடையாது. ஒரு மெல்லிய கோடு வீழ்ந்து விட்டது. இனி விசிகா திமுக தொண்டர்கள் இணைந்து பாடுபடவில்லை என்றால் திருமா கூட்டணியில இருந்தாலும் வெற்றி பெறுமா? இதை தான் வந்து உளவுத்துறையானது ரிப்போர்ட்டா எடுத்து கொடுத்துருக்கிறது. ஸோ இந்த ரிப்போர்ட்டு எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு தெரியல. தொடர்ச்சியாக பாமக மீது விமர்சனம் வச்சுக்கிட்டே வந்ததுனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மது ஒழிப்புல திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்பதான் எல்கேஜி, நாங்க பிஹெச்டி முனைவர் பட்டமே பெற்றாகி போய்விட்டது. எங்க ஐயா அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக மதுவினுடைய தீமையை அறிந்தவராக இருக்கிறார். இன்னைக்குதான் திருமாவளவன் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட இழப்பை பார்த்துவிட்டு மது ஒழிப்புக்காக வந்திருக்கிறார். நாங்களாம் பல ஆண்டு காலம் வந்து போராடி இருக்கின்றோம். எங்களுடைய பெண்கள் அணியானது கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் பேர் சிறையில் இருந்திருக்கின்றார்கள். குறிப்பா மகளிர் அணி தலைவி திலகபாமா அவர்கள் இருபத்தஞ்சு நாள் சிறையில் இருந்திருக்காங்க, மதுக்கடையை உடைத்து. அந்த அளவுக்கு மதுக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்கிறோம். உண்மையாகவே நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்தா ரெண்டு பேராண்ட தான் அவர் ஓடியாந்துருக்கணும். ஒருத்தர் கனிமொழி கிட்ட போகணும். அவங்க தான் மதுவின் தீமையை பற்றி கடந்த காலங்கள் நிறைய பேசினாங்க. அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு கனிமொழி அவர்களை அழைத்து அவங்க அண்ணனுக்கு கோரிக்கை வச்சு மதுக்கடையை மூட சொல்லணும். இல்லையா, மதுவுக்கு எதிராக நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம் நாங்க, எங்க கிட்ட வந்திருக்கணும் இந்த மதுவை ஒழிப்பதற்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஏன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை வந்து கூப்பிடுறாருன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய கட்சி கொள்கையே வந்து மது ஒழிப்பு தான் பிரதானம். நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் நல்ல அனுபவம் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தமிழகத்திலே வந்து மதுவை குடிக்கின்ற ரெண்டு சமூகம் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று வன்னியர் சமூகம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தலித் சமூகம். இந்த ரெண்டு சமூகம் தான் அதிகமாக குடிச்சு கவர்மெண்ட்டுக்கு காசு கொடுத்து தானே அழிஞ்சு போகிறான். அப்போ அதிகமாக பாதிப்படைகின்ற சமூகத்தாண்ட ஓடி வந்து, அண்ணே நம்ம ரெண்டு பேர் சமூகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழியுது, இதுக்கு எதிராக நம்ம போராடணும், முடிவு கட்டணும், என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த கால கசப்புகள்லாம் மறந்துட்டு எங்களா கூட வந்து கை கோத்திருக்க வேண்டும். ஆனால் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சாதி கட்சி சாதி கட்சின்னு சொல்லிட்டு எப்போதும் வந்து பார்த்தா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதோட நிறுத்திக்கணும். அவர் விமர்சனம் பண்ணான்னு வச்சுங்களேன், நாங்கள் அசிங்க அசிங்கமாக விமர்சனம் பண்ண வேண்டி வரும். அது வேணாம் என்பதற்காக தான் நாங்கள் விட்டுறோம். இதோட நிறுத்திக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமகவுக்கு சாதி அடையாளம் கொடுத்த பிறகு பாமக சாதித்தது மாதிரி விசிகா சாதித்திருக்கிறதா அப்படின்னும், ரெண்டாவது நாங்கள் களத்தில் இறங்கணும், நடக்கிறதே வேற அப்படின்னு பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை இன்னைக்கு பேட்டியில வெளுத்து வாங்கினாருங்க.
அதையெல்லாம் தாண்டி பாமகவுடைய கோரிக்கைக்கும் செவி சாய்த்திருக்கின்றார். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கின்றார். அதே மாதிரி கூட்டணி ஆட்சி என்று சொல்லுகின்ற போது ஒவ்வொரு கட்சியும் தான் இந்த மக்களை ஆள வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தன்னுடைய கொள்கை வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக தான் கட்சி தொடங்குறான். ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு திமுக வெற்றி அடைய வேண்டும், திமுக தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்றால் கட்சி தொடங்குறான் இல்லை இல்லையா? அதனால ஆட்சியில பங்கு கேட்பது தப்பு கிடையாது, வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் வந்து உண்மை நிலையை புரிந்து கொண்டுதான் இருக்கிறான்னு நினைக்கிறேன். கடந்த கால கசப்பு காரணமாக பாமகவுடன் கைகோர்க்க முடியாது என்ற விஷயத்தை தான் நாங்கள் சொன்னோம். எங்க கட்சியில என்ன கொள்கை முடிவெடுத்தோமோ அந்த முடிவை தான் நான் வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். நாங்க யாரையும் சிறுமைப்படுத்த வேண்டும், யாரையும் அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கல. பாமகவுடன் நாங்கள் ஏன் இணைய மாட்டோம் என்பதற்கு கடந்த கால கசப்புகள் இருக்குது. அந்த கசப்புகள் இன்னும் வடுவாக இருக்கிறது. கொள்கை முடிவு எடுத்தாய் போச்சு, அதை தான் சொல்றோமே கண்டு யாரும் அசிங்கப்படுத்தலை. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை உணர்ந்து பாமகவை நாம வந்து சாதி அடையாளத்துடன் பார்த்தது ரொம்ப தப்பு தான். அவங்களுக்கும் நமக்கும் மோதல் இருக்கிறது. ஆனால் கடந்த கால மோதல்களை சுட்டி காட்டலாம். சாதி கட்சி வேண்டாம், பண்டமெண்டலிஸ்ட் வேண்டாம், அதாவது சாதி அடிப்படைவாதி என்ற அளவுக்கு பேசிவிட்டார் பாமகவை. அப்புறம் கோபம் வராதா? ஸோ பாமகவை ஆதரிக்கின்ற வன்னியர்களை தாண்டி பல கட்சியிலும் பல வன்னியர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வன்னியர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்றாலும் வன்னியருடைய பிரதிநிதியாகத்தான் அன்புமணி ராமதாசும் பாமகவையும் பார்க்குறாங்க. அதனால தான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து அன்புமணி ராமதாஸ் மீதும் ராமதாஸ் மீதும் விமர்சனம் வைக்க மாட்டாங்க, ஒரு சமுதாய தலைவராக பார்க்குறாங்க. அதனால இன்னைக்கு பாமக சாதி கட்சி என்று சொன்னது எஸ்சி நான் எஸ்சி என்று இருதுருவ அரசியலை தமிழகத்தில் உருவாக்கி விட்டாரோ, திருமாவளவனை இட்டுன்னு போனா வாக்கு விழுமோ என்ற சந்தேகம் திமுக இருக்குது. இதைத்தான் உளவுத்துறையானது எடுத்து கொடுத்திருப்பதாக தகவல். என்ன முடிவெடுக்க போறார் முதலமைச்சர்? பொறுத்து வந்து பார்க்கலாமா? நன்றி நண்பர்கள்.